கடகராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு பொதுவாக கலவையான பலன்களை தரும். செவ்வாயின் இந்த நிலை நல்லதாக கருதப்படவில்லை. எனவே பணி செய்யும் இடத்தில் சில சிரமங்கள் அல்லது பிரச்சனைகளை காணலாம். ஆனால் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறலாம். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் புதிய முதலீட்டில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலன்களை தருவதாக கருதப்படுவதில்லை. இந்த காரணங்களினால் இந்த மாதம் எந்த முக்கிய வணிக முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆனால் என்ன நடந்தாலும் அதை தொடரவும். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் புதிய முதலீட்டில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இது கல்வியின் அடிப்படையில் உங்களை நன்றாக ஆதரிக்க விரும்புகிறது. வெளியூரில் படிக்கும் மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் நீடிப்பார். பனிரெண்டாம் வீடு வெளிநாடுகளின் ஸ்தானமாக கருதப்பட்டாலும் படிப்பிற்காக பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்றோ அல்லது வெளிநாடு சென்றோ மாணவ மாணவியர் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை பெறலாம். குடும்ப விஷயங்களில் மார்ச் மாதத்தில் சில பலவீனமான பலன்களை பெறலாம். உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் எட்டாம் வீட்டில் சனியுடன் இருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூரியன் இரண்டாம் வீட்டை பார்ப்பார் என்றாலும் சனியுடன் இணைந்திருப்பதால் சனியின் பார்வையும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப சூழல் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். மார்ச் மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி நாம் பேசினால் இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இது காதல் உறவுகளில் சில பலவீனங்களை ஏற்படுத்தும். இதற்கு பின்னால் உள்ள சிறப்பு காரணம் என்னவென்றால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். திருமண வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்தில் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் முடிவுகள் சிறப்பாக இருக்கும்.